மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தால் இரண்டாவது நாளாக பஸ்கள் லாரிகள் செல்ல தடை. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தால் அந்த வழியாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. இதனால் திருவனந்தபுரம் டு நாகர்கோவில் செல்லும் வாகனங்கள் மார்த்தாண்டம் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதி வழியாக இயக்கப்பட்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் உருவானது. இந்நிலையில் இரண்டாவது நாளாக நேற்று காலையிலும் மேம்பாலம் வழியாக வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. பின்னர் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மேம்பாலம் வழியாக கார்கள், மினிடெம்போக்கள், இருசக்கர வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டது. அதே சமயத்தில் பஸ்கள், லாரிகள் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் மேம்பாலம் வழியாக செல்ல அனுமதிக்கப்படவில்லை. இதற்கிடையே தமிழக நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் பள்ளம் ஏற்பட்ட பகுதியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் மேம்பாலத்தில் பள்ளம் ஏற்பட்ட பகுதியில் இன்று வெள்ளிக்கிழமை சீரமைக்கும் பணி தொடங்கி ஒரு வாரத்தில் முடிக்கப்படும் எனவும், இருபது நாட்களில் மேம்பாலம் வழியாக மீண்டும் வழக்கம் போல் போக்குவரத்து தொடங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.